தமிழில் நேர்மறை சொற்கள், எதிர்மறை சொற்கள் நிறையா இருக்கு. ஒரு சின்ன இணைப்பு சொல் நமக்கு வந்து ஒரு பெரிய மாற்றத்தை கொடுக்கும். இப்போது நான் படிக்கணும்னு தான் நினைக்கிறேன், ஆனால் நான் எக்ஸசைஸ் பண்ணணுன்னு தான் நினைக்கிறேன், ஆனால் நான் வந்து எல்லாருக்கும் உதவி செய்யணும் தான் நினைக்கிறேன், ஆனால் நான் சொந்தக்காரங்களோடலாம் நல்லா இருக்கணும், சந்தோஷமாக இருக்கணும், சொந்தக்காரங்களாம் கட்டி எழுப்பணும் நினைக்கிறேன், ஆனால் இந்த சமுதாயத்தில் நான் நல்லவனாக இருக்கணும்னு நினைக்கிறேன், ஆனால் இந்த ஆனாலெல்லாம் என்ன ஆகுது, I can't, என்னால் முடியல அப்படின்னு அர்த்தம். இப்போ இதே ஸ்டேட்மெண்ட்டை சொல்லுங்க, நான் நல்லா படிக்கணும்னு நினைக்கிறேன், அதனால நான் வந்து நல்லா சம்பாதிக்கணும்னு நினைக்கிறேன், அதனால நான் எக்ஸசைஸ் பண்ணணும்னு நினைக்கிறேன், அதனால நான் சொந்தக்காரங்களோட நல்லா இருக்கணும்னு நினைக்கிறேன், அதனால நான் வந்து இந்த சமுதாயத்துக்கு நிறைய நல்லது செய்யணும்னு நினைக்கிறேன், அதனால இப்போ இதெல்லாம் அதனால நான் இதெல்லாம் செய்கிறேன். இப்போ ஆனால் என்பதற்கும் அதனால் என்பதற்கும் எவ்வளோ வித்தியாசம் பார்த்தீங்களா? அப்போ அந்த பட் தேர்ஃபோர் இந்த ரெண்டு சொல் இருக்கு இல்லையா, அதனால், அதனால், ஆகையால் நான் இப்படி இருக்கிறேன். அப்போ இந்த ஆனால்னு வந்துட்டாலே ஒரு சுணக்கம் வந்துடும், அந்த சென்டென்ஸ் அதுக்கப்புறம் அப்படியே மறைஞ்சு போயிடும், செத்து போயிடும். அப்போ ஆனால் சார் நான் என்னால் படிக்க முடியும், ஆனால் அப்படின்னாலே அந்த ஆனாலுக்கு பின்னால் நிறைய காரணம் வந்து நின்றுடும். படிக்க முடியும், அதனால எத்தனை காரணம் வந்தாலும் அதை நான் மீறி படிச்சிடுவேன், இப்படி சொல்லி பாருங்க. இப்போ ஆனால் அதனாலுங்கிற சொல்ல கேஷுவலாக நம்ம பயன்படுத்திட்டு இருக்கோம். சின்ன சின்ன வெளிச்சம் சொல்லணும்னு நினைக்கிறேன், ஆனால் ரொம்ப கஷ்டமா இருக்குன்னா சின்ன சின்ன வெளிச்சமே சொல்ல முடியாது. எப்படியாவது நான் படிச்சதெல்லாம் அந்த சமுதாயத்துக்கு சொல்லணும்னு நினைக்கிறேன், அதனால் எல்லா தடைகளையும் எல்லா நேரத்தையும் ஒதுக்கி ஓடியாரும். அந்த ஆனாலுக்கும் அதனாலுக்கும் எவ்வளோ ஒரு வித்தியாசம் இருக்குல்ல. எனவே நீங்கள் அடிக்கடி ஆனால் பயன்படுத்தாதீர்கள், அதனால் பயன்படுத்துங்கள். எதனால்? ஆனால் உங்களுடைய லட்சியத்தை சோர்வடைய செய்யும், அதனால் உங்கள் லட்சியத்தை இன்னும் வீரியமடைய செய்யும். ஆனால் ஆனால் என்று சொன்னால் அங்கே நாம் தேங்கி விடுகிறோம், அதனால் அதனால் என்று சொன்னால் அங்கே நாம் ஜெயித்து விடுகிறோம். எனவே தொடர்ந்து இந்த விஷயத்தை உங்களோடு நான் சொல்லிக் கொண்டிருப்பேன். ஆனால் நீங்கள் கோபித்துக் கொள்வீர்கள், அதனால் நான் முடித்துக் கொள்கிறேன் என்கிற ஞான வெளிச்சத்தோடு இந்த நாளை தொடங்குவோம்.